வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். முப்பத்தி நான்காவது கவிதை இன்று. சென்ற வினை பயன்கள் என்னை தீண்ட மாட்டா, ஸ்ரீதரன் யான் சிவகுமாரன் யான் அன்றோ, நன்று இந்த கணம் புதிதா பிறந்து விட்டேன், நான் புதியன், நான் கடவுள், நலிவிலாதோன் என்று இந்த உலகின் மிசை வானோர் போலே இயன்றிடுவார் சித்தரென்பார். பரம தர்ம குன்றின் மிசை ஒரு பாய்ச்சலாக பாய்ந்து குறிப்பற்றார், கேடற்றார், குலைதலற்றார். இந்த தமிழகம் சித்தர்களை உலகிற்கு தந்த பெருமை உடையது. சித்தர்கள் என்றால் யார் என்பதற்கு மகாகவி பாரதி இந்த கவிதையில ஒரு விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. பொதுவாக மனித வாழ்க்கை என்பது வினைகளின் தொடர்ச்சி. இந்த வினை பயன்களிலிருந்து மனிதர்கள் யாரும் தப்பிக்க முடியாது என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் சித்தர்கள் இதற்கு விதிவிலக்கானவர்கள். என்ன காரணம் என்றால் பாரதி சொல்கிறார், சித்தர்கள் யார் அப்படின்னா அவர்கள் ஒவ்வொரு கணமும் புதிதாக பிறப்பவர்கள். அப்ப இந்த கணத்தில் வாழ்பவர்கள், லிவ் இன் த பிரசன்ட்னு சொல்றோம் பாத்தீங்களா, அப்படிப்பட்டவர்களை எப்படி பழைய வினைகள் தீண்ட முடியும்? எனவே சித்தர்கள் அந்த கர்ம வினைகளினுடைய தொடர்ச்சியாக துன்பப்படுவதில் இருந்து விடுபட்டவர்கள். பழைய வினை பயன்கள் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. என்ன காரணம் என்றால் நான் கடவுள் என்பதை உணர்ந்தவர்கள். ஸ்ரீதரன் என்றால், ஸ்ரீ என்றால் திருமகள், திருமகளது கணவனான நான் தான் விஷ்ணு, சிவகுமாரன் என்றால் நான் தான் முருகன், நீ என்ன வேணா பேர் சொல்லிக்கப்பா, மொத்தத்தில் நான் கடவுள், நான் ஒவ்வொரு நொடியும் புதிதாக பிறக்கிறேன், நான் புதியவன், நான் கடவுள், நான் நலிவில்லாதவன், எந்த குறைகளும் இல்லாதவன் என்று இந்த பூமியிலேயே தேவர்களைப் போல் வாழ்பவர்கள் தான் சித்தர்கள்.
அந்த சித்தர்கள் அறத்தின் பாதையிலிருந்து வழுவாதவர்கள். அதுவும் எப்படி பண்ண குணமென்னும் குன்றேறி நின்றார்னு திருவள்ளுவர் சொல்வது போல சொல்றார் பாருங்க பாரதி. அவர்கள் அறம் என்னும் குன்றின் மீது நிற்பவர்கள். பரம தர்ம குன்றின் மிசை ஒரு பாய்ச்சலாக பாய்ந்தான். அப்படிப்பட்ட அறநெறியிலிருந்து வழுவாமல் இருக்கின்றவர்கள் தங்களை எங்கும் அடையாளப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். அவர்கள் அழிவற்றவர்களாகவும் நிலை கெடாதவர்களாகவும் திகழ்பவர்கள். உண்மையில் தமிழராக பிறந்ததற்கே நாம் தவம் செய்திருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் முயற்சி செய்து இந்த கணத்தில் வாழ்வதற்கு கற்றுக்கொள்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.